சத்தியவானும் சாவித்திரியும் அரச குடும்பத்தை சார்ந்தவர்கள். சத்தியவான் எதிரியின் சூழ்ச்சியால் காட்டில் தன் பெற்றோரோடு வசித்துக் கொண்டிருக்கிறான். சத்தியவானை கண்டதும் சாவித்திரி காதல் கொண்டு தன் தந்தையிடம் கூற, அங்கு வந்த நாரதர் இன்றிலிருந்து 12 மாதங்களில் இவன் இறந்து விடுவான் என்று கூறியும் சாவித்திரி கேட்கவில்லை. இருவருக்கும் திருமணம் நடந்தது. சாவித்திரி தன் அரண்மனை வாழ்க்கையை தவிர்த்து தன் கணவருடன் காட்டில் வசிக்க புறப்பட்டாள். சத்தியவான் என்றைக்கு இறப்பான் என்று சாவித்திரிக்கு தெரியும். இருப்பினும் அவனிடம் சொல்லவில்லை. சத்தியவான் இறக்க இன்னும் 3 நாட்கள் இருந்தன. கடும் விரதம் மேற்கொண்டாள். அடுத்த நாள் தன் கணவனுடன் விறகு வெட்ட இவளும் கூடவே காட்டிற்கு சென்றாள். சென்ற சிறிது நேரத்தில் சாவித்திரியின் மடி மீது தலை வைத்து உயிர் துறந்தான் சத்தியவான். அங்கு வந்த யமன் உடலை விடுத்து உயிரை எடுத்துச் சென்ற வழியை பின்தொடர்ந்து யமனிடம் மன்றாடி என் கணவனின் உயிரை திரும்பத் தருமாறு வேண்டினாள். இவளின் கடுமையான பக்தியை உணர்ந்த யமன் ஏதாவது ஒரு வரம் கேள் தருகிறேன் என்றார். அதற்கு சாவித்திரி என் மாமனாரின் சந்ததி அழியாமல் இருக்கவும் அவருடைய அரசு சத்தியவானின் மகன்களுக்கு கிடைக்க வரம் வேண்டினாள். கொடுத்தார் வரத்தை, பெற்றாள் தன் கணவனின் உயிரை. உண்மையான அன்பிற்கு முன்னால் மரணதேவன் கூட நிற்க முடியாது என்பது சான்று. ஆகவே இன்றைக்கு காரடையான் நோன்பு இருக்கின்ற அனைத்து பெண்களும் கணவன் மீது அதிக பற்று கொண்டு ஓர் நாள் விரதமிருந்து இந்த விரதத்தை மேற்கொள்வார்கள். கணவனின் ஆயுள் நீடிக்கவும் இந்த விரதம் மேற்கொள்ளப்படுகிறது. அப்படி கடுமையான விரதம் இருக்கும் பொழுது இறைவனுக்கு படைத்த இந்த அடையைத்தான் உங்களுக்கு நான் செய்து காமித்து கொண்டிருக்கின்றேன். இதனுடைய முழு விளக்கமும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் கொடுத்திருக்கின்றேன். எல்லோருக்கும் எல்லா நலமும் வளமும் பெற இறைவனை வேண்டுகிறேன். விரதம் இருக்க முடியாதவர்கள் இன்று ஒரு நாள் இறைவனை நினைத்து வழிபட்டால் தன் கணவனுக்கு அனைத்து நன்மைகளும் கிடைக்கும் என்பதில் எந்தவிதமான ஐயமும் இல்லை.